உடனடியாக இடம் வாங்கணும், வீடு கட்டணும், ஆனா லோ பட்ஜெட்லேயே வேணும் அப்படிங்கிற சைட் தொலை விட்டுக்கிறீங்களா? இந்த இடம் தான் உங்களுக்கு. சூலூர்ல இருந்து சரி ஆறரை கிலோமீட்டர். நாங்க வரும்போது வண்டியில கிலோமீட்டர் நோட் பண்ணிட்டா வெறும் ஆறரை கிலோமீட்டர் தான் வருது. சூப்பரா இருக்குது. அப்பநாயக்கம்பட்டி ஆறரை கிலோமீட்டர், சூலூர்ல இருந்து ஆறரை கிலோமீட்டர். அப்பநாயக்கம்பட்டி ஊருக்குள்ள இருக்கிற லேஅவுட்டு. இந்த மாதிரி லேஅவுட்டு அப்பநாயக்கம்பட்டியில் கிடையாது. இந்த மாதிரி டெவலப் ஆன லேஅவுட் கிடையவே கிடையாது. நல்ல தண்ணி கனெக்ஷன் வந்துருச்சு, உப்பு தண்ணி கனெக்ஷன் வந்துருச்சு, இபி லைன் வந்துருச்சு, எல்லா ஃபெசிலிட்டியும் உள்ள இருக்குது. உள்ள இருக்கிறது பூரா பெரிய பெரிய வீடு தான். அப்பநாயக்கம்பட்டியில இன்னைக்கு நீங்க வெளியில எல்லாமே வெளியிலேயே வந்து அவுட்டர் போற வழியிலே வந்து ஆறரை லட்சம் ஏழு லட்சம் போட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இங்க எல்லா திசையிலையுமே நம்ம கிட்ட சைட் இப்போ அவைலபிள் இருக்கு. கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு எல்லா எல்லா திசையிலையுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. பார்ட்டி கேட்கக்கூடிய விலை வந்து சென்ட்டுக்கு அஞ்சரை லட்சம் தான் கேட்குறாங்க. உடனடியாக வாங்க, நல்ல இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, உடனடியாக வீடு கட்டி குடி வர்றதுனாலும் சரி, சூப்பராக இருக்கு பூமி. உடனடியாக வாங்க, கிரையம் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.